Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது நம்பர் பிளேட் இல்லை, வண்டி வந்து சக்திமான பழைய மாடலு. சக்திமான் வண்டி லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. இது வந்து 2012 மாடல். ஒரு ஓனராக ரெண்டு ஓனரான்னு ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து முடியல. அவர் ஒரு ஓனர் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரெண்டு ஓனராக இருந்தாலும் சரி நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வண்டி. 2012 ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தான். பேக் டயர் ரெண்டு ரீபல் டயரு. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பேட்ரி ரன்னிங் கண்டிஷனில் இல்லை, மற்றபடி செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்காது. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, tractor, trailer, tipper, water tank எது வேணும்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம நேரில் எடுக்கிற பொருள் மட்டும்தான் வீடியோ போடுறோம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுப்போம், அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். பார்த்துட்டு வந்து நீங்கள் வண்டி வாங்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். லோன் அமௌண்ட் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலாம். இதுக்கு லோன் முன்ன பின்ன கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இல்லை, எல்லாமே இருக்கிற கண்டிஷனுக்கு தான் சொல்கிறாங்க. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த சக்திமான் வண்டியோட ரேட்டு வந்து வெறும் 1.25 லட்ச ரூபாய் மட்டும்தான் சொல்கிறாங்க. 1,25,000 மட்டுமே. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவர்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. எல்லாமே நான் ஓல்டு மாடல், சாவி இல்லை, பேட்டரி இல்லை அப்படிங்கிறதுனால. வண்டி 2012 மாடல் சக்திமான் ES series. நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். சக்திமான் 45 பேட்ரி இருக்குது. உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ரன்னிங் கண்டிஷனில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வண்டியோட லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். 2012 மாடலில் தான் 1,25,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். சொந்த யூஸுக்கு லோ பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போயிடலாம். தருமபுரி மாவட்டத்தில் வண்டி இருக்குது. நம்ம போடுறது எல்லாமே தருமபுரி மாவட்டத்தில் மட்டும்தான் போடுறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சக்திமான் டிராக்டர் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, அதனால் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த நண்பர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சக்திமான் வண்டி வாங்கணுன்றவங்களுக்கு இந்த வண்டி மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.